நியூமராலஜி வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுக்கு பிரகாரம் வந்து மாத்தி வைக்கிறாங்க. ஸோ அது வந்து நிஜமாவே வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவுமா சார் ஏதாவது?
நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து வச்ச அந்த பேரை வந்து நினைச்ச நேரத்துல மாத்துறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை வந்து நம்ம நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம்.
வணக்கம் நேயர்களே, Rajayogam டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களுக்கு இருக்கிற எனக்கு இருக்கிற பல்வேறு சந்தேகங்களை நம்ம Rajayogam டிவியில வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரமங்கல யோகம் அப்படின்னா வந்து என்ன சார்? எனக்கு நிஜமாவே வந்து தெரியாது. ஸோ அதனால அது என்ன அப்படின்னா என்ன என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியாதுல்ல.
ம்.
ஸோ அதனால என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது சாஸ்திர ரீதியாக ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சாஸ்திர ரீதியாக நூற்றுக்கணக்கான தோஷங்களும் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான யோகங்கள்ல ஒரு அற்புதமான யோகமாக இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது. மற்ற யோகங்கள் வந்து சில ஜாதகத்துக்கு இருந்துட்டு இருக்கும், சில பேருக்கு இருந்துட்டு இருக்கும். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜாதகங்கள் இருக்கக்கூடிய சூழல் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான சந்திரமங்கல யோகம் அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஜாதகத்துக்கு வந்து சுப காரியம் நடக்கணும் அப்படின்னா, சுப செய்திகள் கிடைக்கணும் அப்படின்னா, மங்களகரமான காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரியான சந்திரமங்கல யோகம் இருந்துகிட்டு இருக்கணும். அப்ப சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல மனோகாரகர் என்று போற்றப்படுகிற மாதுர்காரகர் என்று சொல்லப்படுகிற சந்திர பகவானும், அதே மாதிரி பூமி காரகர் என்று சொல்லப்படுகிற சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய வாகனத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா, அதாவது சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து ஒரே ராசியில் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு யோகம் கிடைச்சிருது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து மங்களகாரகர், சந்திர பகவான் வந்து இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த மங்களகாரகன் செவ்வாய் வந்து சந்திர பகவானோடு சேரும் பொழுது சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகம் கிடைச்சிருது. யார் ஒருவர் ஜாதகத்துல சந்திர மங்கள யோகம் வந்துகிட்டு இருக்குதோ அந்த ஜாதகருக்கு அல்லது அந்த ஜாதகிக்கு காலா காலத்துல திருமணம் நடக்கக்கூடியது, காலா காலத்துல இளம் வயதிலேயே சொந்த வீடு அமையக்கூடியது, இளம் வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். பொதுவாக பண வருமானம் அப்படிங்கிறத விட மன நிறைவு கொடுக்கக்கூடிய அமைப்பு சந்திர மங்கள யோகத்துக்கான சிறப்பு.
அடுத்த இன்னொரு கேள்வி சார். இப்ப வந்து வீடுலாம் வந்து காலி பண்ணும்போது வந்து வெள்ளிக்கிழமையில வந்து வீடு காலி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையா சார்?
பொதுவாகவே தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சில மாதங்கள்ல வீட்டுக்கு குடி போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில மாதங்கள்ல வீடு வந்து காலி பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில வந்து வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்து வீடு காலி பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, வெள்ளி அப்படிங்கிறது வந்து லட்சுமிகரமான நாளா இருந்துட்டு இருக்கிறதுனால, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமையா இருக்கிறதுனால அந்த நாட்கள்ல வந்து வீடு காலி பண்றது வந்து சிறப்பா இருந்துட்டு இருக்காது. யாருக்கு? வா அதை வீடு காலி பண்றவங்களுக்கும் சிறப்பா இருந்துட்டு இருக்காது, அந்த வீடு வாடகைக்கு விட்ட அந்த வீட்டு உரிமையாளருக்கும் சிறப்பா இருக்காது அப்படிங்கிறத ஜாதகம் சொல்லியிருக்குது. அதாவது சாஸ்திர ரீதியா சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி மங்களகரமான நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கூட வீடு காலி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல வீடு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்காம அதற்கு முன்னாடியோ அல்லது அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வீடு காலி பண்ணக்கூடிய சூழல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல நீங்களும் சொந்த வீடு வாங்கக்கூடிய, நீங்களும் ஒரு வீட்டுக்கு எஜமானனாகக்கூடிய ஒரு ஏறுமுகமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
அடுத்த இன்னொரு ஒரு கேள்வி சார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பேர் வைக்கும் போது வந்து நியூமராலஜிலாம் வந்து பார்த்து வைக்கிறாங்க. சில பேர்லாம் வந்து வயசானதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து நியூமராலஜி வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுக்கு பிரகாரம் வந்து மாத்தி வைக்கிறாங்க. ஸோ அது வந்து நிஜமாவே வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவுமா சார் ஏதாவது?
பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெச்ச பெயரை அவ்வளவு சீக்கிரம் மாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஏன்னா நம்ம வந்து பிறந்த காலத்துல மூணு மாசத்துக்குள்ள தொண்ணூறு நாட்களுக்குள்ள அல்லது இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள, அதாவது பெரியவங்க பார்த்து, அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் பார்த்து நல்ல நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திதி பார்த்து முகூர்த்தம் பார்த்து நல்ல நேரத்துல நமக்கு பேர் வைக்கிறாங்க. வெச்ச பேரை கூட அவங்க சொல்லாம முதல் முதல்ல வந்து குலதெய்வத்துடைய காதுல அந்த பேரை வந்து சத்தமா சொல்லி, அதாவது குலதெய்வத்து காதுல பேரை ஓதிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பேரை வந்து நம்ம காதுல சொல்றாங்க. அப்படி வந்து நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து வச்ச அந்த பேரை வந்து நினைச்ச நேரத்துல மாத்துறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை வந்து நம்ம நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். அப்படி வந்து அதே மாதிரி அந்த முத முதன்னு பேர் வைக்கிறப்ப கூட நியூமராலஜி எண் கணிதம் பார்த்து பெயர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பெயர் மூலமா நமக்கு யோகம் கிடைக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா எண் கணிதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே நல்ல சாஸ்திரம் தான். எண் கணிதப்படி பெயர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமான ஏற்றம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைதான். ஆனால் எந்த எண்ணில வந்து பெயர் வைக்கிறீங்களோ, இப்ப ஒன்னாம் நம்பர் ஆதிக்கம், மூணாம் நம்பர் ஆதிக்கம், ஐந்தாம் நம்பர் ஆதிக்கம் இருந்ததுங்களே, எந்த ஆதிக்கத்துல வந்து நீங்க பெயர் வைக்கிறீங்களோ அந்த ஆதிக்கத்துக்கு உண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல வந்து நல்ல ஆளுமையாகவோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். ஆனால் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு பாவ கிரகத்தோடு சேர்ந்தோ அல்லது வந்து நீச்சம் பெற்றோ இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணில பெயர் வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதுல இன்னொரு ஆழமான உண்மையை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே எண் கணிதம் அப்படிங்கிறது ஐந்தாம் தேதின்னு வைங்களே, அந்த ஐந்தாம் தேதி இருபத்தி நாலு மணி நேரத்துல பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் பிறப்பு எண் ஐந்து தான். அதாவது ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணு இந்த மாதிரி தேதிகளில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய கூட்டு எண், அதாவது பிறப்பு எண் அப்படிங்கிறது அஞ்சு வருது. அப்போ அந்த அஞ்சாம் தேதி பிறந்தவங்க வந்து காலை நேரத்துல பிறந்திருக்கலாம், மதிய நேரத்துல பிறந்திருக்கலாம், மாலை நேரத்துல பிறந்திருக்கலாம், நைட்டு இரவு அதை வந்து பதினோரு மணிக்கு பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி வெவ்வேறு நேரங்கள்ல வந்து பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதியில இருபத்தி நான்கு மணி நேரத்துல எந்த நேரத்துல பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து ஐந்தாம் எண்ணு தான் ஆதிக்க எண்ணா வந்துட்டு இருக்குது. ஆனால் ஜாதக கட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஐந்தாம் தேதி வந்து எந்த நாள்ல வந்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா அதே ஐந்தாம் தேதி அஷ்டமி அன்னைக்கே வந்திருக்கும், நவமி அன்னைக்கே வந்திருக்கும், அமாவாசையிலே வந்திருக்கும், பிரதம திதியிலே வந்திருக்கும், ஆகாத நாள்லயே வந்திருக்கும், நல்ல முகூர்த்த நாள்லயே வந்திருக்கும். அப்ப அதே மாதிரி நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாள்ல இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்தால் கூட அதே ஐந்தாம் தேதியில பிறந்த குழந்தை வந்து அதாவது ராகு காலத்துல பிறந்திருக்கலாம், யமகண்டத்துல பிறந்திருக்கலாம், குளிகை காலத்துல பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான நேரங்கள்ல பிறக்கும் பொழுது கிரக நிலைகளும் யோகங்களும் மாறுது. அதனால எண் கணிதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில வேலை செய்யாது, வேலை செய்யறது இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து அதாவது யதார்த்தமா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவே உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த ஆதிக்கத்துக்கு தகுந்த அளவுல நீங்க பேர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த ஆதிக்கத்துக்கு தகுந்த எண்ணில பெயர் வச்சீங்க அப்படின்னா உகந்த வாழ்க்கையை, சிறந்த வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த எண்ணுக்குண்டான கிரகம் உங்க ஜாதகத்துல வந்து ஆட்சி உச்சம் இருந்தது அப்படின்னா யோகமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் உங்களோட முழு ஜாதகத்தையோ இல்ல ஜாதகத்துல இருக்க யோகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம Rajayogam டிவில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், Rajayogam தரும் வழிபாடு, இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை வந்து நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.